இன்றைக்கி வந்து நாங்கள் உளுத்த வடை எப்படி சுடுவதுன்னு சொல்லிட்டு சுட்டோம், வீட்டில் செஞ்சோம். அதுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள். 2 ஹவருக்கு முன்னாடியே உளுத்தம்பருப்பு ஒரு கை நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கின்னு 1 டீஸ்பூன் பச்சரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த பச்சரிசி ஏன்னு நான் சொல்கிறேன். இது வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் 4 ஐஸ் கட்டி கூட போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா ஒரு ஹவர் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். கூடவே உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதிலே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகா அதையும் அதிலே சேர்த்துக்கிறேன். எல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் ஒரு கடாயில் வச்சு எண்ணெய் சூடு ஏறின உடனே லைட்டாக போட்டு பார்த்துட்டு இப்போ பாருங்கள் வடையை தட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு வடையை எப்படி தட்டணும்னு தெரியும், அதனால் நான் அதை சொல்லலை. இது வெறும் வடையாக இல்லாமல் நான் சின்ன சின்னதாக போண்டாவாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுனாலும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க, அதுவும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு கொஞ்ச நேரம் ஆனவுடனே திருப்பி விட்டுருக்கேன். திருப்பி திருப்பி விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து இதை பாருங்க, இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயும் நான் எடுக்கலை, திருப்பி விட்டுருக்கேன். நம்ம வீடியோவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்க, இப்போ நல்லா கடையில் வாங்குற மாதிரியே செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் உங்களுக்கே தெரியும்ல, அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. அப்படி உங்களுக்கு எடுக்க இதுவாக இருந்துச்சுன்னா அந்த மேலே ஒரு பபிள்ஸ் மாதிரி வருது பாருங்கள் எண்ணெயில், அந்த பபிள்ஸ் அடங்கின உடனே கூட எடுத்துங்க. நான் வந்து ஸ்லோ சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணுனாலும் இதே மாதிரி ஸ்லோ மீடியமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வடை கருகாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இது தொட்டுக்கிறதுக்காக தேங்காய் சட்னி கூட அரைச்சிருக்கேன். நாங்கள் வந்து உளுத்த வடைக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் தேங்காய், உடச்ச கடலை அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வேறு என்ன சட்னி இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னாலும் எங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்டில். அது மட்டும் இல்லாமல் வேறு எதுனா டிஷ் செய்யணும், இல்லை நான்வெஜ் வெஜிடேரியன் அந்த மாதிரி எதனா சமையல் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து இதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன் நல்லா நைஸாக. அதுக்கப்புறம் ஒரு சட்னி தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே அதுலேயே லைட்டாக கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் பச்சரிசி எதுக்குன்னு சொல்கிறேன்னால, எண்ணெய் வந்து நம்ம உளுத்த வடையில் சுட்டமாக ஒரு மாதிரி எண்ணெய் இந்த பாருங்க தாளித்து ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து மேலே மிதமாக இருக்கும். அந்த எண்ணெய் வந்து இதுவாகாமல் இருக்கிறதுக்காக தான் மேலே எண்ணெய் தெரியாது. எண்ணெய் வந்து கம்மியாக எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பச்சரிசி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இந்த பாருங்க தேங்காய் சட்னியும் உளுத்த வடையும்.